மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
AIADMK அரசு இருக்கின்ற பொழுது பெற்று தந்த தீர்ப்பை கூட உங்களால் அமல்படுத்த முடியவில்லை என்றால் இந்த மக்களுக்கு நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள்? அது மட்டுமல்ல, இந்த 2023 ஜூன் மாதம் திரு ஸ்டாலின் அவர்கள் மேட்டூருக்கு வந்தார். அங்க வந்து ஜூன் மாதம் குறித்த நேரத்தில் டெல்டா விவசாயிகளுக்கு குறுவை சாகுபடி செய்வதற்காக தண்ணீர் திறந்து விடுவதாக பத்திரிகையில் அறிவிச்சிட்டு மேட்டூர் வந்து அங்க வீரவசனம் பேசுறார். நானும் டெல்டாக்காரன், பரவாயில்ல, சந்தோஷமா இருந்தது, பரவாயில்ல டெல்டாக்காரன் சொல்றாரு, மெட்ராஸ்ல இருந்துகிட்டு டெல்டாக்காரன் சொல்றாரு அப்படின்னு நான் கூட நினைச்சோம். அப்படி நினைச்சு மேட்டூர்ல குறுவை சாகுபடிக்கு தண்ணீர் திறந்து விட்டார். விவசாயிகளும் ஆஹா, முதலமைச்சர் திரு ஸ்டாலினை நேரடியாக போய் குறுவை சாகுபடி நெல்லுக்கு குறித்த காலத்தில் தண்ணீர் திறந்து விட்டார் என்று மகிழ்ச்சியோடு 5.5 லட்சம் ஏக்கரில் குறுவை சாகுபடி செஞ்சாங்க. என்னாச்சு? 45 நாள் கழிச்சு மேட்டூர்ல தண்ணி இல்லை, அணையில தண்ணி இல்லை. அப்போ டெல்டா பாசன விவசாயிகள் குறுவை சாகுபடியெல்லாம் காய ஆரம்பிச்சிட்டுது. அந்த காலகட்டத்தில் இந்தியா கூட்டணியுடைய இரண்டாவது மாநாடு பெங்களூர்ல நடக்குது. அந்த பெங்களூர் கூட்டத்தில் திரு ஸ்டாலின் கலந்து கொள்ள போறார். இங்கே டெல்டா பாசன விவசாயிகள் சாகுபடி செய்த அந்த குறுவை சாகுபடி பயிர் காய்ந்து கொண்டிருக்கின்றது, அதற்கு தண்ணீர் வேண்டும் என்று விவசாயிகள் மாநில அரசு கோரிக்கை வைக்கிறாங்க. ஸ்டாலின் பெங்களூர் சொல்றார், அங்கேயாவது நீங்கள் அந்த கூட்டத்தில் கலப்பதற்கு முன்பு அவரை கர்நாடக நீர்ப்பாசனத்துறை அமைச்சர் திரு சிவகுமார் அவர்கள் சால்வை அணிவித்து திரு ஸ்டாலினை வரவேற்கிறார். அதோட கர்நாடக முதலமைச்சர் அந்த கூட்டத்தில் கலந்துக்கிறாங்க. காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த திருமதி சோனியா அம்மையா அவர்கள் கலந்துக்கிறாங்க, திரு ராகுல் காந்தி கலந்துக்கிறாங்க. அந்த கூட்டத்தில் ஒரு 2 நிமிஷம் நீங்க பேசி இருந்தா தண்ணி திறந்து விட்டுருப்பாங்க. எங்களுடைய விவசாயிகள், தமிழ்நாடு விவசாயிகள் என்னுடைய பேச்சை நம்பி, நான் அறிவித்த அறிவிப்பை நம்பி டெல்டாவில் 5.5 லட்சம் குறுவை சாகுபடி செய்து விட்டார்கள். காய்ந்து கொண்டிருக்கிறது தண்ணீர் இல்லாமல். நீங்கள் ஒரு 10 டீம்ஸ் தண்ணி எங்களுக்கு வழங்க வேண்டிய தண்ணீரிலிருந்து 10 டீம்ஸ் தண்ணீர் திறந்து விட்டா இந்த குறுவை சாகுபடி காப்பாற்றப்படும் என்று ஒரு வேண்டுகோள் வைத்திருந்தால் உடனடியாக தண்ணீர் திறக்கப்பட்டிருக்கும். இங்கே இருக்கின்ற விவசாயிகளுக்கு தேவை நீர் கிடைச்சிருக்கும். அந்த குறுவை சாகுபடி காப்பாற்றப்பட்டிருக்கும். செய்தீர்களா? இல்லையே. இதே கெஜ்ரிவால் இன்றைக்கு டெல்லியில் இருக்கின்றார் முதலமைச்சரா. அவர் ஒரு கோரிக்கை வைக்கிறார். இந்த கோரிக்கையை ஏற்றா நான் இந்தியா கூட்டணியில் அங்கம் வைக்கிறார். அதை ஏற்றுக்கொண்டது. அப்படி தில்லு திராணி நம்முடைய முதலமைச்சர் இருந்தா தானே. விவசாயிகள் மீது அக்கறை இல்ல, இந்த நாட்டின் மீது அக்கறை இல்ல.
ஆக இந்த குறுவை சாகுபடி 3 லட்சம் ஏக்கர் காய்ந்து போய் தீந்து போய் சேதமடைஞ்சு விவசாயிகள் பெரும் நஷ்டத்துக்குள்ளாயிருக்கிறாங்க. ஆனா அதிமுக அரசு இருக்கின்ற வரை ஒவ்வொரு ஆண்டும் குறுவை சாகுபடிக்கு பயிர் காப்பீட்டு திட்டத்தில் இடம்பெற செய்வோம். அதுவும் செய்யல. தமிழ்நாடு அரசு குறுவை சாகுபடிக்கு பயிர் காப்பீட்டு திட்டத்தில் இடம்பெற செய்யல. அதனால பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு அந்த காப்பீட்டு திட்டத்திலிருந்து நிவாரண தொகை கிடைக்கல. அப்படி பயிர் காப்பீட்டு திட்டத்தில் இடம்பெற செஞ்சிருந்தா ஒரு ஹெக்டருக்கு 84,000 ரூபாய் கிடைச்சிருக்கு விவசாயிகளுக்கு. அதிமுக ஆட்சி இருக்கும் போது ஒரு ஹெக்டருக்கு பாதிக்கப்படுகின்ற பொழுது 84,000 ரூபாய் வாங்கி கொடுத்தோம். புயல் வெள்ளத்தால் பாதிக்கப்படுகின்ற பொழுது 84,000 ரூபாய் விவசாயிகளுக்கு வாங்கி கொடுத்தோம். அதோட விவசாயிகளுக்கு மாநில அரசு மாநில நிதியிலிருந்து 20,000 ரூபாய் ஒவ்வொரு ஹெக்டருக்கு கொடுத்தோம். அதே இப்பொழுது விடியா திமுக அரசு குறுவை சாகுபடி செய்துள்ள அந்த விவசாயிகள் பாதிக்கப்பட்ட அந்த விவசாயிகளுக்கு ஒரு ஹெக்டருக்கு 13,500 நீங்க கொடுத்தீங்க. SDRF இருந்து மாநில பேரிடர் நிவாரணம் இருந்து 13,500 தான் கொடுத்தீங்க. அதுவும் மத்திய அரசு இன்றைக்கு NDRF தேசிய பேரிடர் நிவாரண நிதி 17,000 ரூபாய் நிர்ணயிச்சிருக்குது. அதுலயும் குறைச்சு தான் நீங்க கொடுக்குறீங்க. அப்படின்னா விடியா திமுக அரசு விவசாயிகளை வஞ்சிக்கின்ற அரசு என்பதை நிரூபணமாகிவிட்டது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி இருக்கின்ற பொழுது 2 முறை பயிர்க்கடன் தள்ளுபடி செய்த ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். இன்றைக்கு மேகதாது அணை இங்கே இதே இடத்துல நம்ம வந்து கூட்டம் போட்டு பேசணும். இந்த திடல்ல தான் வந்து கூட்டம் போட்டு திலகர் திடல்ல தான் வந்து மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை இங்கே நடத்தினோம். நம்முடைய உணர்வுகளை மத்திய மாநில அரசுக்கு தெரிவித்தோம். மேகதாது அணை கட்டுவேன் என்று இன்றைக்கு கர்நாடக அரசு தொடர்ந்து அறிவிப்பு கொடுத்துக் கொண்டே இருக்கின்றது. இந்த விடியா திமுக அரசு வாய் பத்தி மௌனமா இருக்குது. ஏன்னா இந்திய கூட்டணியிலிருந்து வெளியேற்றிட்டு என்ன பண்றது? ஆட்சி அதிகாரம் வேணும்ல, அதுக்காக துடிக்கிறார். அது வரப்போறதில்லை, அது வேற விஷயம். நீ ஜெயிக்க போறதில்ல, அது வேற விஷயம். இருந்தாலும் இந்தியா கூட்டணி என்ற ஒரு பெயரை வைத்துக் கொண்டு இன்றைக்கு திரு ஸ்டாலின் ஆங்காங்கே பேசி வருகிறார். ஏன்னா இந்த 3 ஆண்டு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில மக்கள்லாம் இந்த ஆட்சி வெறுத்துட்டாங்க, கொந்தளிப்போடு இருக்கிறாங்க. இதை மறைப்பதற்கு இந்தியா கூட்டணி என்ற பெயரை போர்வையை போர்த்தி கொண்டு இன்னைக்கு ஆங்காங்கே பொதுக்கூட்டத்தில் பேசி வருகிறார். இன்றைக்கு மேகதாது அணை கட்டப்பட்டு விட்டால் டெல்டா மாவட்டம் பாலைவனம் ஆகிவிடும். 20 மாவட்ட மக்களுக்கு குடிநீர் ஆதாரமாக இருப்பது காவிரி நதிநீர். தண்ணீர் இல்லாம போயிடும். அதை கூட இந்த அரசு சரியாக கவனம் செலுத்தாமல் வேடிக்கை பார்க்கின்ற அரசாங்கம் தான் இன்னைக்கு அண்ணா திமுக. சரி, திமுக அரசு. அண்ணா திமுக பொறுத்த வரைக்கும் ஆட்சியில இருந்தாலும் இல்லாவிட்டாலும் இன்னைக்கு விவசாயிகள் பாதிக்கப்படுகிற திட்டமானாலும் சரி, தமிழ்நாடு மக்கள் பாதிக்கப்படுகிற திட்டமானாலும் சரி, எதிர்த்து முதல் குரல் கொடுக்கின்ற ஒரே கட்சி திமுக, அண்ணா திமுக கட்சி தான். அதோட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது மேட்டூர்ல திறக்கப்படுகின்ற தண்ணீர் கடலிலே கலக்கின்ற வரை நன்னீராக இருக்க என்பதற்காக நடந்தாய் வாழி காவிரி என்ற அற்புதமான திட்டத்தை கொண்டு வந்தோம். நடந்தாய் வாழி காவிரி திட்டம் 14,000 கோடியில பிரதமர்கிட்ட வலியுறுத்தி அழுத்தம் கொடுத்து அந்த திட்டத்தை இரு அவை கூட்டு கூட்டத்தில் ஜனாதிபதி அவர்கள் தெரிவித்தார். அதையும் கேட்டு பெறல. நினைச்சு பாருங்க, மேட்டூர்ல இருந்து தண்ணி வந்துட்டு இருக்குது, தஞ்சாவூர் தண்ணி கடல் வரைக்கும் போகுது. அது வருகின்ற வழியில இரு பக்கம் நகரங்கள் இருக்குது. நகரத்திலிருந்து வெளியேகின்ற அசுத்தமான நீர் அங்க நதியில கலக்கும் போது நீர் மாசுபடுது. அந்த மாசுபட்ட நீர் இருக்கக்கூடாது என்பதற்காக அதிமுக அரசு இருக்கின்ற உலக திட்டத்தை தீட்டி பாரத பிரதமர் கொடுத்தோம். அந்த வெளியேறுகின்ற அசுத்த நீர் பேபி கனால் மூலமாக அங்கே செம்பில் போட்டு அந்த செம்பு கட்டி அதிலிருந்து ட்ரீட் பண்ணி காவிரி விடுறது. இன்றைக்கு மேட்டூர் வருகின்ற தண்ணி, பவானி சாகர்லேருந்து வர்ற தண்ணி, நொய்யல் ஆற்றிலிருந்து வர்ற தண்ணி, அமராவதியிலிருந்து வருகின்ற ஆற்று தண்ணி, இந்த தண்ணி எல்லாம் அந்த அங்க இருக்கின்ற நகரத்திலிருந்து வெளியின்ற நீர் அசுத்தமான நீர் அந்த நதியிலே கலக்கின்ற பொழுது நீர் மாசுபடுகிறது. அதனால் விவசாயியுடைய நிலத்தும் பாதிக்கப்படுகிறது, பயிர்கள் பாதிக்கப்படுகிறது, குடிநீர் பாதிக்கப்படுகிறது. இதற்கெல்லாம் முடிவு கட்ட வேண்டும் என்ற காரணத்தினாலே, நான் ஒரு விவசாயி என்ற காரணத்தினாலே நீர் சுத்தமாக இருக்க வேண்டும் என்பதற்காக நடந்தாய் வாலி என்ற அற்புதமான திட்டத்தை நான் கொண்டு வந்தேன். அதையும் நடைமுறைப்படுத்தல. இன்றைக்கு தமிழகத்தில் 2019 திமுக கூட்டணி சேர்ந்த 38 நாடாளுமன்றங்கள் தேர்ந்தெடுத்து அனுப்பிச்சிங்க. அதெல்லாம் பெஞ்சை தேய்ச்சிட்டே போயிட்டாங்க. என்ன செஞ்சாங்க? நாங்க கொண்டு வந்த திட்டத்தையாவது போராடி வாதாடி பெற்றிருந்தா மக்கள் வாழ்த்துவார்கள். ஒண்ணுமே செய்யலையே. 5 ஆண்டு காலம் உருண்டோடி விட்டது. நடந்தாய் வாழி காவிரி, நடந்தாய் வாழி காவிரி என்ற அற்புதமான திட்டத்தை கொண்டு வந்தார். நதி மாசுபடாம இங்க மேட்டூர்ல இருக்கிற தண்ணி தஞ்சாவூர்ல சுத்தமா இருக்கும். அங்க எப்படி நீர் இருக்குதோ அதே போல தஞ்சாவூர்லயும் அதே தண்ணி இருக்கும். இப்படிப்பட்ட திட்டத்தை கொண்டு வந்த ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம், ஸ்டாலின் அவர்களே. அதுக்கு மேல குடிமராமத்து திட்டம் பல ஆண்டுகளாக ஏரி குளம் குட்டை தூரே வாரல. பருவ காலங்களிலே பெய்கின்ற மழை நீர் வீணாக போய் கடலிலே கலக்கிறது, வீணாகிறது. மழை காலங்களிலே பருவ காலங்களிலே பெய்கின்ற மழை நீர் ஒரு சொட்டு நீர் கூட வீணாகாமல் பாதுகாப்பதற்காக குடிமராமத்து திட்டம் என்ற ஒரு அற்புதமான திட்டத்தை கொண்டு வந்து ஏரி குளம் குட்டை எல்லா விவசாயியுடைய பங்களிப்போடு அதை செய்தோம். அந்த விவசாயிகள் அந்த ஏரி குளங்கள் இருக்கின்ற வண்டல் மண்ணை அள்ளி அவருடைய விவசாய நில விளைநிலங்களுக்கு இயற்கை உரமாக போட்டு நல்ல விளைச்சல்களை பெற்றார். ஒன்று ஏரி ஆழமாகுது, ஒன்று விவசாயியுடைய நிலம் பண்படுது. இதெல்லாம் அற்புதமான திட்டம். ஸ்டாலின் கேட்டா ஒண்ணுமே தெரியாது, விவசாயத்தை பத்தி என்ன தெரியும்? அதே போல கடல் நீர் உட்பகாமல் இருக்க, இதெல்லாம் கடல் அருகாமையில் இருக்குது. நாகப்பட்டினம், இந்த தஞ்சாவூர் இதெல்லாம் கடலுக்கு அருகாமை இருக்குது. மயிலாடுதுறை எல்லாம் இருக்குது. இந்த டெல்டா அதிராம்பட்டினம் போன்ற பகுதியெல்லாம் இருக்குது. இங்கெல்லாம் கடல் நீர் உட்புகுந்து பல கிலோமீட்டர் தூரம் வரும்போது அந்த விளைநிலங்கள்லாம் பாதிக்குது. அதற்காக ரெகுலேட்டர் அமைச்சு கொடுத்தது அதிமுக. 6-7 ரெகுலேட்டர் அமைச்சு கொடுத்தோம். அதனால விவசாயிகள் உற்பத்தி செய்யக்கூடிய நெல் இன்றைக்கு நேரடி நெல் கொள்முதலுக்கு கொண்டு போனா உடனே அவர் வாங்கிக்கிறது இல்லை, அதுல ஆன்லைன்ல போடணுங்கிறான். படிக்க தெரியாத விவசாயி எங்க ஆன்லைன்ல போட முடியும்? அப்படியே விவசாயிகள் ஆன்லைனில் போட்டு அவருடைய நெல்லை விற்பனை செய்ய அரசு நெல் கொள்முதல் நிலையத்துக்கு கொண்டு சென்று திறந்த வெளியில் அடுக்கி வைக்கிறாங்க. பாதுகாப்பு கிடையாது. மழையில சுமார் 3 லட்சம் நெல் மூட்டைகள் நனைந்து அந்த நெல்மணி எல்லாம் முளைத்து வீணா போச்சு விடியா திமுக ஆட்சியில. அது மட்டும் இல்ல, உடனே அந்த நெல் நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் கொள்முதல் செய்யணும், அதுவும் இல்ல. பல நாட்கள் காத்திருந்தா விவசாயிகள் அங்கே விற்பனை செய்ய வேண்டிய நிலை. உடனே நெல் கொள்முதல் விற்பனை செஞ்ச உடனே பேங்க் அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது பணம் போயிடும், உடனே விவசாயிகள் போய் பணம் எடுக்கலாம், அதுவும் இல்லை. ஆக விவசாய சீரழிக்கக்கூடிய ஒரே அரசாங்கம் திரு ஸ்டாலின் தலைமை இருக்கின்ற அரசாங்கம். விவசாயிகளுக்கு உழவு மானியத்தை கொடுத்தோம். விவசாயிகளுக்கு வேளாண் கருவிகள், டிராக்டர் வாங்க மானியம், பவர் டிராக்டர் வாங்க மானியம், பயர் வாங்க மானியம், எல்லாத்துக்கும் மானியம், விதைக்கு உரத்துக்கு எல்லாம் மானியம் கொடுத்த ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அது மட்டும் விவசாயிகள் பயிரிடுகிற போது குறித்த நேரத்தில் உரமிட வேண்டும். இப்படி உரமிட்டா தான் தகுந்த விளைச்சலை பெற முடியும். இந்த விடியா திமுக அரசு வந்த பிறகு குறிப்பிட்ட நேரத்தில் உரம் கிடைக்கல. அது ரேஷன் கடையில் நிற்கிற மாதிரி ரேஷன் கடையில் இருந்தா உரம் வாங்குகின்ற அவல நிலை இந்த ஆட்சியிலே பார்க்கப்படுகிறது. அதே போல விவசாய தொழிலாளிகளுக்கு பசு வீடுகள் கொடுத்தோம், அதையும் நிறுத்திட்டாங்க. மீண்டும் அதிமுக ஆட்சி வருகின்ற பொழுது எல்லா விவசாய குடி மக்களுக்கும் விவசாய தொழிலாளிக்கு பசு வீடு கட்டி கொடுக்கப்படும். ஒரு வீடு 6 லட்சம் ரூபாயில கட்டி கொடுக்க மத்திய அரசை வலியுறுத்தி பெற்று தருவோம். அதிமுக ஆட்சியில இன்றைக்கு விவசாய தொழிலாளிக்கு கறவை மாடுகள் கொடுத்தோம், ஆடுகள் கொடுத்தோம், கோழிகள் கொடுத்தோம், எல்லாம் நிறுத்திட்டாங்க. அதே மாதிரி விவசாயிகள் தங்களுடைய நிலங்கள் பட்டா செய்ய வேண்டும், பட்டா மாறுதல் செய்ய வேண்டும். அதே மாதிரி ஏழை எளியோர்கள், விவசாய தொழிலாளி மற்றும் ஏழைகள் குடிக்கின்ற வீடுகளுக்கு, குடியிருக்கின்ற வீடுகளுக்கு பட்டா மனை, பட்டா அந்த மனைக்கு பட்டா இல்லாமல் இருந்தது. அவர்களுக்கு பட்டா வழங்குவதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது லட்சக்கணக்கான பட்டாவை வழங்கிய ஒரே அரசாங்கம் அதிமுக அரசு. இப்ப பட்டா வாங்க போனா லஞ்சம் கேட்கறாங்க. விவசாய பம்பு செட்டுகளுக்கு மானியத்தில் அந்த இயந்திரத்தை கொடுத்தோம், பம்பு செட்டை கொடுத்தோம், மின்சார மோட்டாரை கொடுத்தோம். விவசாய